திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் 30, திருக்கழுக்குன்ற பதிகம். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான். உனக்கில்லாததோர் வித்துமேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கில்லா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. பிட்டு நேர்வட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்வட வந்திடாத சளக்கனேன் உன்னை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினோ கடையாயவம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கெடனேன் இனிமேல் விளைவதறிந்திலேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. பூணொன்னாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நான் ஒன்னாததோர் நாணம் மெய்தி நடுக்கடலுள் அழுந்தினான். பேணொன்னாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உகைத்தலும் காணொன்னா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. கோலமே நிவராகமே குணம் மாம்பெரும் துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திட காலமே உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
பேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே. ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முன்னம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணமென காதலால் உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. ஏக்கிமார் 64 வரை என் குணம் செய்த ஈசனே. மயக்கமாயதோர் மும்மல பல வல்வினை குள்ளழுந்தவும் துயக்கரு தென்னை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தனை கயக்கவை தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. திருச்சிற்றம்பலம்.